திருமீயச்சூர் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தால் தான் வர முடியும். தமிழகத்தில் ஸ்ரீ லலிதாம்பாள் எனும் திருநாமத்துடன் அம்பிகை குடியிருந்து அருள்பாலிக்கும் ஆலயங்கள் மிக அரிதுதான். இந்த திருநாமத்தில் அருள்பாலிக்கும் தலம் திருமீயச்சூர் திருத்தலம் மட்டுமே என்கிறார்கள் பக்தர்கள். சூரியனின் ரதத்தினை செலுத்துகிற அருணன் அங்கஹீனம் கொண்டவன். அவனுக்கு திருக்கைலாயத்துக்கு சென்று சிவனாரை தரிசிக்க வேண்டும் என்பதே நீண்டகால ஆசை. சூரியனிடம் அனுமதி கேட்டதற்கு மறுத்ததுடன் உடல் குறையச் சொல்லி ஏளனம் செய்தான். சிவபக்தியில் திளைத்திருந்த அருணன் மோகினி பெண்ணாக உருவெடுத்தான். திருக்கைலாயம் புறப்பட்டான். அங்கே மோகினியின் அழகில் மயங்கினான் இந்திரன். இதில் உருவானவன்தான் வாலி. இறைவனை தரிசிப்பதற்கு ஆசைப்படும் ஒருவருக்கு முட்டுக்கட்டை போடுவதும் அவரது அங்க குறைபாட்டை சுட்டிக்காட்டி ஏளனம் செய்வதும் மகா பாவம். சூரிய பகவான் இந்த இரண்டையும் பாவங்களையுமே செய்தார். திருக்கைலாயத்தில் சிவதரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் திரும்பி வந்த அருணன் சூரியனாரிடம் விஷயத்தை சொன்னான். மோகினி பெண்ணாகவா உருமாறி சென்றாயா என்று மாறிக்காட்டு என்றார். அருணன் மோகினியாக மாறினான். அவளது அழகில் சூரியனும் மயங்கினான். விளைவு, சுக்ரீவன் பிறந்தான். தனது பக்தனை தடுத்து அவனது ஊனத்தை கிண்டல் செய்ததை சும்மா விடுவாரா சிவனார்? சூரியனை சபித்தார். உலகுக்கே வெளிச்சம் தந்த இருளடைந்து போனார் சூரியனார். 7 மாதங்கள் மேகமண்டலத்தில் எங்களை யானை மீது வைத்து பூஜித்து வா, அப்போதுதான் உனது சாபம் தீரும் என்று அருளினார். இதையடுத்து சூரியனார் மேகமண்டலத்தில் யானை மீது சிவபார்வதியை வைத்து பூஜை செய்து துவங்கினார். ஆனால் 7 மாதங்கள் நிறைவேறுவதற்கு முன்பே சிவனாரிடம் சென்று, என்ன இது, இன்னும் சாப விமோசனம் தரவில்லையா என கேட்க வெகுண்டான் ஸ்ரீ பார்வதி. உரிய காலம் வரும் வரை பொறுக்க மாட்டாய் எனும் கடும் குரத்துடன் சூரியனாருக்கு சாபம் கொடுக்க எழுந்தாள். பதறிப்போன சிவனார், ஏற்கனவே கொடுத்த சாபத்தால் இருளில் மூழ்கினான் சூரியன். இன்னொரு சாபம் கொடுத்தால் இந்த உலகம் இருளில் விழிபிதுங்கி தவிக்கும். வேண்டாம் தேவி, சாந்தமாக இரு என்று உமையவளை அமைதிப்படுத்தினார். பிறகு உரிய காலம் வந்ததும் சூரியனாருக்கு சாப விமோசனம் அளித்தார். அவரின் திருமுகமும் இந்த உலகமும் பழையபடி இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது. சூரியனாருக்கு அருளிய ஈசன் ஸ்ரீ மேகநாதர் எனும் திருநாமத்துடன் கஜபிருஷ்ட விமானத்தின் கருவறையில் அனைவருக்கும் அருள் புரிந்து வருகிறார். அந்த திருத்தலம் திருமீயச்சூர். இங்கே ரதசப்தமி விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை சுவாமியை தனது கதிர்களால் பூஜிக்கிறார் சூரிய பகவான். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது திருமீயச்சூர் தலம். இந்த தலத்துக்கு ஏகப்பட்ட பெருமைகள் உள்ளன. ஸ்ரீ சனீஸ்வரர், யமதர்மர், அருணன், கருடன், வாலி, சுக்ரீவன் ஆகிய 6 பேரின் அவதார திருத்தலம் இது.
திருமீயச்சூர் தலத்துக்கு ஆந்திரம், கர்நாடகம், கேரளா எங்கிருந்தெல்லாமோ ஏராளமான அன்பர்கள் தினமும் வந்தபடி இருக்கின்றனர். சிலிர்ப்பும் பக்தியும் பொங்க தரிசித்து செல்கின்றனர். காரணம், இத்தலத்தில் நாயகி ஸ்ரீ லலிதாம்பாள். உலகின் எல்லா இடங்களிலிருந்தும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அவளை அனுதினமும் மனமுருகி பிரார்த்திப்பவர்கள் மிக மிக அதிகம். அதனை பாராயணம் செய்தாலே மனம் பாரமெல்லாம் போய்விடும். அப்பேற்பட்ட சக்தியும் சாநித்தியமும் கொண்ட ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் உருவான திருத்தலம் திருமீயச்சூர். பண்டாசுரன் எனும் அரக்கனால் துன்பங்களுக்கு ஆளான தேவர்கள் ஈசனின் திருவடியை சரணடைந்து கதறினர். அரக்கனை அழிக்க ஸ்ரீ பார்வதியை லலிதையாக அவதரிக்கச் செய்தார் ஈசன். கடும் உக்கிரத்துடன் தோன்றிய ஸ்ரீ லலிதை சகஸ்ர கோடி வருடங்கள் அரக்கனுடன் யுத்தம் செய்தாள். இறுதியில் அவனை அழித்தொழிந்தாள். ஆனாலும் அவளது உக்கிரம் தணியவில்லை. இந்த கோபம் பூமிக்கும் மக்களுக்கும் நல்லதல்ல என்பதால் ஸ்ரீபுரத்தில் தலம் செய்தால் உனது உக்கிரம் தணியும் என அருளினார் சிவபெருமான். இதையடுத்து ஸ்ரீ லலிதை ஸ்ரீபுரத்துக்கு வந்தால் தவம் செய்தாள். அங்கே கடுதவம் புரிந்தால் அவளுக்குள்ளிருந்த வாக் தேவதைகள் 8 பேர் வெளியே வந்தனர். ஸ்ரீ லலிதையை சுற்றி வட்டமாக நின்றனர். ஸ்ரீ லலிதையின் கூந்தல், கண்கள், கன்னம், நெற்றி, திருப்பாதம் என அவளது அழகை வியந்து பாடினர். அடடா, இத்தனை அழகா எனது கண்கள்! பிறகு ஏன் இவ்வளவு கொடூரமாக பார்க்க வேண்டும்? என் கன்னமும் நெற்றியும் அழகு பொருந்தியிருக்கிறதா? அப்புறம் எதற்காக முகத்தை உக்கிரமாக வைத்திருக்க வேண்டும்? நெடுநெடுவென கரிய நிறத்தில் வளர்ந்திருக்கிறமா கூந்தல், அந்த கூந்தலை தலைவிரி கோலமாக வைத்திருப்பது ஏன் என யோசித்தாள். 8 தேவதைகளும் அந்த ஸ்தோத்திரத்துக்கு பாட பாட அவளது உக்கிரம் காணாமல் போனது. அவளுக்குள் சாந்தமும் கருணையும் பொங்கி பிரகாசித்தாள். அதே தலத்தில் இருந்தபடி அன்பர்களுக்கு அருட்கடாட்சத்தை அளித்தர திருவுளம் கொண்டாள். இதோ இன்றளவும் உலகின் எந்த மூலையில் இருந்து கொண்டு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை எவர் பாடினாலும் அவர்களது சகல தோஷங்களும் போக்கி சகல ஐஸ்வர்யங்களை தந்து மகிழ்விக்கிறாள். இங்கே ஸ்ரீ சதாசிவ லிங்க பீடத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் நின்றபடி அகில உலகையும் ஆட்சி செய்கிறாள் ஸ்ரீ லலிதாம்பிகை. வருடம் முழுவதும் இங்கே தேர்க்கூட்டம், திருவிழா கூட்டம்தான். ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு அன்னப்பாவாடை சார்த்தும் வைபவம் வருடத்தில்.